வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal சந்தோஷினி. வாங்க உருளைக்கிழங்கு வறுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி கடாய் போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சீவிக்கலாங்க. இந்த மாதிரி சீவிக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். ஆயில் ஊற்றிருக்கேன். உப்பு போட்டுடலாம். தக்காளி போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம். மஞ்சள்தூள், மிளகாத்தூள் போட்டுடலாம். கொஞ்சோண்டு சோம்புத்தூள் போட்டுடலாம். வந்து பெருங்காயத்தூள் போட்டுடலாங்க. அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா வேகலாங்க. வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க. தக்காளி போட்டுருக்கேன்னு நினைக்காதீங்க, சூப்பராக இருக்கும். இதேமாரி நீங்களும் செஞ்சு வறுத்து பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். பார்க்கவே அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இன்னும் செத்த நல்லா கலர்ஃபுல்லாக இன்னும் செத்த இருக்கணுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. வேறு பிளேட்டில் மாற்றிடலாம் நம்ம. இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.